அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சமூக விழிகள் மனித உரிமைக்கான நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் ஜோயல் பேசுகிறேன். நட்புகளே, கடந்த ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று காலை ஒன்பது முப்பது மணியளவில் தமிழகத்தின் டிஜிபி அவர்களின் அலுவலக வாசலில் வைத்தே விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகளால் அடித்து தாக்கப்பட்ட அண்ணன் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களின் தாக்குதல் சம்பந்தப்பட்ட காணொளிகள் வெளியானவுடன் அண்ணன் அவர்களை நேரில் சந்தித்து அங்கு என்ன நடந்தது, யாரெல்லாம் அந்த தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்டு இருந்தார்கள், முழு உண்மைத்தன்மை என்ன என்பதை தெளிவுபடுத்திக் கொள்வதற்காக அண்ணன் அவர்களை நேரில் சந்திப்பதற்காக நான் ஏற்கனவே முகநூல் உட்பட பல வலைதளங்களில் பதிவிட்டிருந்ததன் போல் நேரில் களத்திற்கு சமூக விழிகள் நிறுவனம் வருகிறது. முடிந்தால் ஏர்போர்ட் மூர்த்தியை அடித்தது போல் களம் காண வரும் என்னையும் இதே விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகள் கருத்தியல் ரீதியாக எதிர்கொண்டு மோதுவதற்கு தயாராக இருந்தாலும் அல்லது வழக்கம்போல் உங்கள் பாணியில் கொடூர ஆயுதங்கள் கொண்டு வந்து எதிர்கொண்டு நின்று என்னை மோதுவதற்கு தயாராக இருந்தாலும் வாருங்கள், நேருக்கு நேர் விவாதிப்போம், அதே தமிழக டிஜிபி அவர்களின் வாசலிலேயே விவாதிப்போம் என்ற பதிவின் அடிப்படையில் நான் சென்னைக்கு நேரடியாக எவர் ஒருவருக்கும் பயமின்றி களத்திற்கு சென்று அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்களை அவரது உடல்நிலை மிகவும் மோசமான நிலையில் சென்னை ஸ்டான்லி மருத்துவமனையில் அவர் தொடர் சிகிச்சையில் இருக்கிறார் என்பதை அறிந்து உடனடியாக ஸ்டான்லி மருத்துவமனையில் அண்ணனை நேரில் சந்தித்து அண்ணனது உடல்நலத்தை விசாரித்தது மட்டுமல்லாது தாக்குதல் நடந்த சம்பவத்தை பற்றியான முழுமையான விசாரணையையும் செய்து அண்ணன் அவர்களிடத்தில் தெளிவான வாக்குமூலமாக பெற்றுக்கொண்டு நான் கூறியது போல் டிஜிபி அலுவலக வாசலுக்கு நான் செல்வதற்கு தயாராக இருந்தபோது அண்ணன் அவர்கள், தம்பி, தற்போது நடைமுறையில் இருக்கக்கூடியது கூலிப்படை கும்பல் ஆட்சி, இந்த ஆட்சியில் மக்களுக்கான பணியாளர்கள் எவராக இருந்தாலும் கொல்லப்படுவார்கள் அல்லது என்னை போன்று தாக்கப்படுவார்கள். உதாரணமாக மணல் கொள்ளைகளை, கனிமவள கொள்ளைகளை தட்டி கேட்ட சகுபர் சாதி கொல்லப்பட்டார். பல்வேறு மாவட்டங்களிலும் செயல்பாட்டில் இருக்கக்கூடிய சமூக செயல்பாட்டாளர்கள் தொடர்ச்சியாக கொல்லப்பட்டு வருகிறார்கள்.
இவ்வளவு ஏனடா தம்பி, மதுரை மாநகரத்தில் செயல்பட்டு கொண்டிருந்த பிஆர்பி கிரானைட் கல்குவாரி வழக்கை திறம்பட எடுத்து நடத்தி எவனுக்கும் சமரசம் ஆகாமல் அந்த வழக்கில் அவ்வளவு பெரிய பிஆர்பி நிறுவனத்தையே திணறடிக்க செய்து சட்டத்தின்படி நேர்மையாக செயல்பட்ட சகாயம் கலெக்டர் அவர்களே, இன்று நீதிமன்றத்தில் வந்து தனக்கான விஷயங்களை எடுத்து நீதிபதி முன்பு கூறுவதற்கு கூட இங்கே கொலை மிரட்டல், கொலை முயற்சி நடக்கிறது என்பதை அதே சகாயம் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கொடுத்த இதே ஊடக பேட்டிகளில் நீ அறிவாய். அதனால்தான் சொல்கிறேன், இங்கே ஒரு மாவட்ட ஆட்சியர் உட்பட பல சமூக சீர்திருத்தவாதிகளான போராளிகளுக்கே பாதுகாப்பு இல்லாத இந்த நாட்டில் நீ எனக்காக மட்டுமல்ல, இங்கே நடக்கக்கூடிய அத்தனை சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளுக்காகவும் போய் என்னை அடித்த அந்த குண்டர்களிடத்தில் நேருக்கு நேர் கருத்தியல் ரீதியாக விவாதித்து நியாயத்தை பெற்றுவிடலாம் என்று நம்பி நீ போவது நல்லதல்ல. அவர்கள் கூலிப்படை குண்டர்கள். அவர்கள் எவனோ ஒருவன் போட்ட எலும்பு துண்டான பணத்திற்காக பேசுபவர்கள், வேலை செய்பவர்கள். அவர்களிடத்தில் நியாயம் கிடைக்காதுடா தம்பி. அவன் கூலிக்கு மாரடிக்கிறவன், கூலிப்படைதான். அவனிடத்தில் நீ சொல்லுகின்ற சட்டம், சட்டப்பிரிவு இதெல்லாம் அவன் எதுவுமே அறியாதவனடா தம்பி என்று கூறினார். எனவே அண்ணன் அவர்களின் அந்த அறிவுரையை ஏற்றுத்தான் நான் தமிழக டிஜிபி அலுவலக வாசலுக்கு செல்லவில்லை. முட்டாப்பழகிடத்துல பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்றதுனால நான் போகலை, போக விரும்பலை. சுருக்கமாக அதை சொல்லிட்டேன். அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் ஒரு மனித உரிமை போராளி என்பது தான் இங்கே நிதர்சனமான உண்மை. ஒரு நல்ல நேர்மையான மனித உரிமை போராளியினுடைய மனதில் மட்டுமே எந்த நிலையிலும் எந்த இடத்திலும் எவனுடைய அச்சுறுத்தலுக்கும் அடக்குமுறைக்கும் அச்சப்படாமல் பின்வாங்காமல் துணிந்து போராடக்கூடிய ஒரு மன வலிமை, மன தைரியம் வரும். அந்த வகையில் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் இந்த பட்டியல் சமூக பறையரினத்தின் ஒரு அரசியல் கட்சி தலைவர் என்று நான் சொல்வது தவறுதான். அவர் முதலில் ஒரு மூத்த மனித உரிமை போராளி, அதுக்கப்புறமா தான் ஒரு சமூகத்தினுடைய கட்சியினுடைய தலைவர். ஆக ஒரு சக மனித உரிமை போராளி தாக்கப்பட்ட விவகாரத்தில் நானும் ஒரு மனித உரிமை போராளி என்ற அடிப்படையில் தான் அண்ணன் அவர்களை நேரில் சந்தித்து அவர்களுக்காக தொடர்ச்சியாக சட்டப்படியாக குரல் கொடுத்து கொண்டே இருப்பதை இந்த காணொலி மூலியமாக உங்களுக்கு நான் பதிவு செய்கிறேன். அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் அடித்து தாக்கப்பட்ட விவகாரத்தில் அனைவரும், ஒட்டுமொத்த தமிழகத்தில் வாழக்கூடிய அனைவரும் பார்த்த ஒரு உண்மை, ஒரு தாடி வைத்த இஸ்லாமிய சமுதாயத்தைச் சேர்ந்த நபர் அண்ணன் அவர்களை அனைவரும் பிடிக்க பிடிக்க தாவி கொண்டு மீறி வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் அவர்களை அடிக்கிறார். அவருக்கு அடுத்தபடியாக குமாரஹாரு என்ற தெலுங்கு சமுதாயத்தைச் சேர்ந்தவரும் தவி கொண்டு வந்து அடிக்கிறார். இவர்கள் இருவரும் பட்டியல் சாதி அல்லாத சாதி இந்துக்களும் இஸ்லாமியர்களும். எனவே இவர்கள் மீது ஏன் இன்னும் தீண்டாமை வன்கொடுமை சிறப்பு திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பதினைந்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை? அவர்கள் ஏன் உடனடியாக கைது செய்யப்படவில்லை? ரெண்டாயிரத்தி பதினஞ்சு திருத்த சட்டம் என்ன சொல்லுது? உடனடியாக வழக்கு பதிவு பண்ணு, ஒருவரோட சிறை தண்டனையை உறுதிப்படுத்துன்னு சொல்லுதில்லை. தமிழக காவல்துறையில் யாருக்காவது இது தெரியாமல் இருக்கீங்களா? தெரியாமல் இருக்கேன்னா சொல்லுங்கள், நான் வேணா இந்த வன்கொடுமை சிறப்பு ச திருத்த சட்டத்தினுடைய தமிழாக்க புக்கை நான் உங்களுக்கு அன்பளிப்பாக தர்றேன், என் நிறுவனத்தின் சார்பாக அன்பளிப்பாக தர்றேன். ஆக தமிழக போலீஸுக்கு S C S T new amendment act ரெண்டாயிரத்தி பதினைந்து சட்டத்தின் உட்பிரிவுகளும் உங்களுக்கு தெரியும். எனவே அந்த குல்லா ஜாகிர் என்ற இஸ்லாமிய சமுதாயத்தைச் சேர்ந்தவரையும் குமாரஹாரு இந்த தெலுங்கு சமுதாயத்தை சேர்ந்தவரையும் உடனடியாக எஸ்சி எஸ்டி வழக்கில் முறையான சட்டப்பிரிவுகளில் வழக்கு பதிவு பண்ணி இந்த ரெண்டு பயலையும் முதல் சிறைப்படுத்து. அப்புறமா அருந்ததி சமுதாயத்தை சேர்ந்த ஒரு அந்த ரோஸ் கலர் சட்டை போட்டிருப்பான் திலீபன், அவன் மேலே வந்து ஐபிசிசிஆர்பி சட்டத்தில் நீ வழக்கு பதிவு பண்ணி அவனையும் சிறைப்படுத்து. அவனும் அடிச்சிருக்கான், அவன் மூணு குற்றவாளி தானே, அவன் மேலேயும் கொலை முயற்சி வழக்கு பதிவு பண்ணி நீ சிறைப்படுத்து. இதெல்லாம் தாண்டி என் நிறுவனம் களத்தில் நேரடியாக சென்று ஆய்வு செய்து தகுந்த ஆதாரத்தோடு சில கோரிக்கைகளை இந்த தமிழக அரசிற்கும் தமிழக காவல்துறைக்கும் கோரிக்கையாக வைக்கவில்லை, நிர்பந்தமாக சொல்கிறேன், எச்சரிக்கையாக சொல்கிறேன். முதலில் குல்லா ஜாகிர் என்பவரது செல்போனை பறிமுதல் செய்யுங்கள். கடைசி ஒரு மாத காலமாக அல்லது இரண்டு மாத காலமாக அவர் யாருடனெல்லாம் தொடர்பு கொண்டு பேசியுள்ளார், அந்த தொடர்பு எண்களில் அவர் அதிகமாக பேசிய தொடர்பு எண்கள் எது, அந்த தொடர்பு எண்ணின் உரிமையாளர் யார், அவர் எது குறித்து விளக்கமாக அவ்வளவு மணிக்கணக்கில் பேசியிருக்கிறார். ஒருவேளை அந்த ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் விவகாரம் பற்றியான பேச்சு உரையாடல் இருந்தால் அந்த உரையாடலை வெளிப்படையாக வெளியிடுங்கள், அந்த தொடர்பு எண் பட்டியல்களை வெளிப்படையாக வெளியிடுங்கள். தமிழக காவல்துறை தவறினாலும் இந்த வழக்கை விசாரிக்கின்ற சம்பந்தப்பட்ட நீதிமன்ற நீதிபதி அதை வெளியிட்டே ஆக வேண்டும் என்ற கோரிக்கையை நிர்பந்தமாக வைக்கின்றது எமது சமூக விழிகள் மனிதர்களுக்கான நிறுவனம்.
நான் அடித்து சொல்கிறேன், ஆணித்தனமாக சொல்கிறேன், எவரோ இந்த மறைமுகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த கூலிப்படை கும்பல் தலைவன் இருக்கிறான் இல்லையா, எனக்கு யாருன்னு தெரியும், எங்கள் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியும் அவன் யாருன்னு தெரியும். ஆனால் நாங்கள் பேர் சொல்ல விரும்பலை. அந்த இருட்டுக்குள்ளே ஒளிஞ்சுக்கிட்டு கூலிப்படை வச்சு நம்ம எல்லாம் சாதிச்சிடலாம் அப்படின்னு நம்ம மறைஞ்சு வாழ்ந்துக்கிட்டு நம்ம எல்லாத்தையும் சாதிச்சிடலாம், நம்ம தான் தமிழ்நாட்டின் கடவுள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கிடக்கான்ல சேலை கட்டினவன், அவனுக்கு நாங்கள் சொல்கிறோம், பூனை கண்ணை மூடிட்டா உலகம் இருட்டுன்னு நினச்சிக்கிட்டு உள்ளே போய் ஒளிஞ்சிட்டு கிடக்கிறான் பாரு. அவன் வெளியே வர்றதுக்கு அவனுக்கு திராணி இல்லை, தெம்பும் இல்லை. அவனை பார்த்துக்கிறோம். எங்கள் அண்ணன் ஏர்போர்ட்டு மூர்த்தி அண்ணன் உட்பட தம்பிமார்கள் நாங்கள் நிறைய இருக்கிறோம், நாங்கள் பார்த்துக்கிறோம். அந்த சேலை கட்டி இருட்டுக்குள்ளே ஒளிஞ்சிக்கிட்டு வாழ்கிறான்ல, அவன் போட்ட உத்தரவில் தான் இங்கே வந்து ஒரு திட்டமிடல் கூட்டம் நடக்குது. யார் தலைமையில்? இந்த குல்லா ஜாகிர் தலைமையில், அந்த ஜாகிரோட கூட்டாளிகள் தலைமையில் ஒரு மீட்டிங் நடக்குது. அந்த மீட்டிங்கில் தான் நம்ம தலைவரை வந்து தொல் திருமான் அவர்களை பற்றி யூடியூப்களில் பல இடங்களில் அரசியல் மேடைகள்லையும் சரி, இந்த ஏர்போர்ட்டு மூர்த்தின்றவன் தொடர்ச்சியாக அசிங்கமாக பேசுகிறான், அண்ணனுடைய அத்தனை செயல்களையும் ஆதாரத்தோட வெட்டு வெளிச்சம் போட்டு இந்த வெளி உலகத்துக்கு காட்டுறான். ஆக நம்ம கட்சி நிர்வாகிகள் உட்பட பல பேர் அவங்ககிட்ட பதில் சொல்ல முடியாமல் மாட்டிக்கிட்டு முழிக்கிறோம். அப்போ இவன் இருந்தால் தானே நம்மளை கேள்வி கேட்பான், ஆதாரத்தோட கேள்வி கேட்பான். இவன் இனிமேல் ஒன்றும் பேசக்கூடாது, இல்லை இருக்கக்கூடாது. இதுக்கு நம்ம ஏதாவது நம்ம தலைவருக்காக செஞ்சாகணும். அப்போ தான் நம்ம உண்மையான அண்ணனுடைய தொண்டர்கள், நம்மெல்லாம் ம் சிறுத்தைகள் அப்படின்ற ஒரு முடிவெடுத்து முட்டாப்பையெல்லாம் சேர்ந்த ஒரு கூட்டம் போட்டு முட்டாத்தனமான முடிவெடுத்துட்டாங்க. அவனை அடித்து ஒடுக்கிறோம், அதை தாண்டி அவன் பேசுகிறான் வேலை செய்கிறான்னா அவனை அழிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி பேசி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. அந்த அடிப்படையில் தான் எது இந்த சேலை கட்டி இருட்டுக்குள்ளே வாழ்கிறான்ல, அவன் சொன்ன இந்த உத்தரவினை ஏற்றுக்கொண்டு இவன் ஒரு மீட்டிங் போட்டு பிளான் போடுறாங்களா, நம்ம என்ன செய்ய போகிறோம், எப்படி செய்ய போகிறோம், எவனுக்கு என்ன ரோல் அப்படின்றதெல்லாம் ஃபஸ்ட்டே பிளான் பண்ணிக்கிட்டு தான் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பாமக கட்சி நிர்வாகி ஒருத்தருக்கு ஒரு கொலை முயற்சி நடக்குது. அதுக்காக அந்த பாமக கட்சி முக்கிய நிர்வாகிகள்லாம் தமிழக டிஜிபியை சந்தித்து புகார் மனு கொடுக்கறதுக்கு வரும்போது அண்ணனும் நேரில் வந்து ஒரு நட்பு ரீதியாக போகிறாரு. அவர் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை, ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்லாம் எதுவும் கிடையாது. அவர் ஒரு யதார்த்தவாதி அந்த இடத்துக்கு போயிடுறாரு. அப்போ இந்த தேதியில் ஏர்போர்ட் மூர்த்தி இங்கே வர்றான், நம்ம அவனை தேடி போக வேண்டிய சூழ்நிலை இருந்தது, அவனே நம்ம பகுதிக்கு வர்றான். அப்போ இன்றைக்கி அந்த சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணிக்கிறோன்னு சொல்லி அந்த ஏற்கனவே மீட்டிங் போட்டு முடிவெடுத்தான்னா அந்த கும்பல் அந்த கும்பல் வந்து ரெடியாக இருக்கிறான்.
அப்போ அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் யதார்த்தவாதியாக அந்த இடத்துல போய் வெளியில் கொஞ்ச நேரம் காத்திருக்க வேண்டிய ஒரு சூழல் உருவாகுது. அந்த சூழலை பயன்படுத்தி கொண்ட இந்த கூலிப்படை கும்பல்கள் அண்ணனை போய் அத்து மீறி அடித்து கொலை முயற்சி மேற்கொள்கிறான். இந்த காணொலியில் எல்லாமே பார்த்துருக்குறோம். ஒரு காவல்துறை அதிகாரி இப்படி கையை கட்டிக்கிட்டே அண்ணா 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 அடிக்காங்கண்ணே, அண்ணா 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 அடிக்காங்கண்ணே, அண்ணா அண்ணா உங்களை கையெடுத்து கூட கும்பிட்றேண்ணே, அண்ணா அண்ணனை ஒரு விட்டுருங்கண்ணே, மூர்த்திண்ணே அடிக்காதீங்கண்ணே, எனக்காண்டி விடுங்கண்ணேன்னு போய் கெஞ்சிக்கிட்டு இருக்காரு. பேசாமல் நீ இந்த காக்கி சட்டையை கழட்டி போட்டுட்டு உன் பொண்டாட்டிக்கு சேலையை தொலை. ஏன்னா தமிழக டிஜிபி ஒரு உத்தரவு போட்டாரா, நீதிமன்றத்தில் பல வழக்கறிஞர்களும் காவல்துறை அதிகாரிகளும் இப்படியெல்லாம் கொல்லப்படுறாங்க, அதனால துப்பாக்கி வச்சுக்கோ, அந்த எவனாவது ஒரு ச ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்துகிறான்னா அதை எடுத்து சுடுன்னு ஒரு உத்தரவு போட்டாங்க. இந்த காக்கி சட்டை போலீஸ்க்கு அது தெரியாதா? ஆனால் ஓண்ட துப்பாக்கி இருக்கணும்டா, நீ உனக்கு தான் இந்த செல்போன் இருக்குல்ல, தமிழக கவர்மெண்ட் கொடுத்த ஜியோ நம்பர் ஓசி போனால் தானே அது போக போகுது. தொலைஞ்சு போவானே ஒரு போனை போட்டு ஐயா அந்த மாதிரி ஒரு அரசியல் கட்சி தலைவரை அடிச்சாங்க ஐயா, இன்னொரு கட்சி நிர்வாகி வந்து இந்த விடுதலை சிறுத்தை நிர்வாகி வந்து மனித உரிமை போராளியும் புரட்சி தமிழகம் கட்சியும் தலைவருமான ஏர்போர்ட் மூர்த்தி அவங்களாம் அடிச்சாங்க ஐயா, ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டுச்சான்னு சொன்னால் டிஜிபி அலுவலகத்தில் இருக்கிற பல போலீஸ்காரர் துப்பாக்கியோட தான் நிற்பார். அது நீங்களும் நானாக போனால் அந்த துப்பாக்கி இப்படி தான் அப்படி வெறப்பாக நிற்கும். அவரே அப்படி மட்டமலாக்க கூட விழுந்துடாமல் அப்படி துப்பாக்கியை தான் தாங்கி பிடிச்சிருப்பார். அது ஊண்டி வச்ச கம்பி மாரி இறுக்கி பிடிச்சிட்டு நிற்பாங்க. அதை தூக்கி எடுத்து இந்த அப்படி பிடிச்சி டொம்முன்னு சுடுறதுக்கு துப்பு இல்லாமல் ஏன்னா அங்கே உத்தரவு வரணும். எங்கேருந்து? உள்ளேருந்து உத்தரவு வரணும். ஏர்போர்ட் மூர்த்தி ஆனக்குள்ளே வெட்டி கொலையே செய்யப்பட்டாலும் உள்ளேருந்து உத்தரவு வரணும். அந்த தமிழக தலைமை காவல்துறை அதிகாரி இருக்கார்ல, அவர் எங்கே உத்தரவு வாங்கணும்? ஐயா நம்ம சுடலைகிட்ட வாங்கணும். சுடலைன்னா யாரும் தெரியுதில்ல, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்கிட்ட வாங்கணும். ஸ்டாலின் எங்கே வாங்கணும்? அந்த இந்த இருட்டுக்குள்ளே சேலை கட்டி வாழ்கிறான்ல அவன்கிட்ட வாங்கணும். அவன் எப்படி தருவேன்? அப்போ ஏர்போர்ட் மூர்த்தி அந்த இடத்துல கொலை செய்யப்பட்டாலும் சுடுறதுக்கு உத்தரவு வராது. அப்போ எங்கள் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி என்ன செய்கிறாரு, இவனுக்கெல்லாம் சேர்ந்து அடிக்கவும் பார்க்குறாரு. காவல்துறை ஏதாவது பண்ணுமா தான் அந்த காவல்துறையும் ஐயா ஐயா ஐயான்றதை பார்த்த உடனே இவர் பார்க்குறாரு, தன்னை தற்காத்துக்கிறதுக்கு இவர் திருப்பி அடிச்சிட்டார். வேறு வழி இல்லை இல்லை நிராயுத பணியாக அந்த இடத்துல நிற்கிறாரு. அப்போ இவரை தற்காத்துக்கிறது இவர் திருப்பி அடிக்கிறாரு. இது உலகமே பார்த்த காணொலி. இதுக்கு இந்த காவல்துறை தற்காத்துக்க தற்காப்புக்கு அடிச்ச எங்கள் அண்ணனை தூக்கி உள்ளே வச்சிருச்சு. அந்த திட்டம் மட்டும் மீட்டிங் மட்டும் வந்த மாதிரி அவனை பூரா காப்பாற்றி வெளியே விட்டுருச்சு.
சட்ட ஒழுங்கு கட்டுப்பாடாக இருக்கிற நாட்டில் எந்த கொம்பனாலும் குறைய சொல்ல முடியாத ஆட்சி நடக்கிற இந்த நாட்டில் நீ நாடு வாழ்ந்துக்கிட்டு இருக்க, இதை நம்பு. டேய், என்னைய முட்டாளுன்னு சொன்னாங்கப்பா, எல்லாருமே முட்டாள்த, நம்ம நம்பிக்கிட்டு தான் வாழ்ந்தாங்கண்ணா. அந்த மேடையில் அப்பப்போ ஒருத்தர் பேசுகிறாருல, அவர் சொல்கிறதெல்லாம் நான் நம்பிக்கிட்டு வரணும். காலத்தின் கொடுமை மாட்டிக்கிட்டேன். எங்கள் அண்ணன் சீமான் சொன்ன மாதிரி இவங்களுக்கு மத்தியில் நம்ம மாட்டிக்கிட்டா என்ன செய்ய, இன்னும் ஒரு ஆறு மாதமோ ஏழு மாதம் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க, கடந்துருவோம், வேறு வழி இல்லை. இந்த வழக்கில் சமூக வெளிகள் மனித உரிமைக்கான மிக தெளிவாக கள ஆய்வில் சில கேள்விகளை தயார் செய்துள்ளது. இந்த கேள்விக்கு இந்த வழக்கை விசாரிக்கின்ற நீதிபதி எவரான இருந்திருப்போம், சம்பந்தப்பட்ட விசாரணை அதிகாரியான காவல்துறை அதிகாரியாகவும் இருந்துட்டு போ, நீ கரெக்டாக பதில் சொல் அப்படின்னு சொல்லி எங்கள் அண்ணனை நீ குற்றவாளின்னு சொல்லிட்டேன்னா நீ என்ன சொல்கிறது, நாங்களே ஏற்றுக்கிறோம் எங்கள் அண்ணன் குற்றவாளின்னு. இந்த தாக்குதல் நடக்குதுல்ல, அதில் ஓடி ஓடி தவி தவி அடிக்கிறான்ல அந்த குல்லா ஜாகிர், அவன் யார்? அவனுக்கு ஏன் உங்களை கோவம் வரணும், ஆத்திரம் வரணும்? அவன் எவன்கிட்ட வாங்கின காசுக்காக அன்னைக்கு இப்படி ஒரு வேலையை செஞ்சான். அவனுடைய கடைசி செல்ஃபோன் உரையாடலை எடு. அவன் எவன்கிட்டயோ வாங்கின கூலிக்காக தான் அவ்வளோ தூரம் செஞ்சிருக்கான். கூலி வாங்காமலாம் எவனும் செய்ய மாட்டான். நீ வேற. கண்டன ஆர்ப்பாட்டம் கூட்டணும்னா கூட நூறு ஐம்பது கடையெல்லாம் நீயே பாரு, எத்தனை செய்தியில் பார்க்குற. மாமூல் கட்டு மிரட்டுறேன் அந்த கட்சி நிர்வாகி. எப்போ ஒயின் ஷாப்பில் ஓட்டுருக்கு மிரட்டின கட்சி தானப்பா அந்த கட்சி, யாராவது இல்லைன்னு சொல்ல முடியுமா? இவன் குடிக்கிற ஓட்டுருக்கு துட்டு போட்டு வாங்க வக்கு இல்லாமல் எங்கள் அண்ணன் பார்த்துக்க ஒரு நாலு ஓட்டரை கொடுத்து விடுன்னு மிரட்டின கட்சி தான் அந்த கட்சி. அப்போ இப்பேற்பட்ட கட்சி இவன் சொந்த காசில் தானே செய்வானா? அப்போ எவனோ கொடுத்த கூலியை வாங்கிக்கிட்டு தான் இவன் வந்து இங்கே ஒரு எட்டு பேர் கொண்ட கும்பலை கைவசம் வச்சுக்கிட்டு எங்கள் அண்ணன் நடிக்கிறியா? அப்போ அந்த காசு எங்கேருந்து இவனுடைய வங்கி கணக்குக்கு வந்தது? அந்த வங்கி கணக்கு தானே நான் சொல்ல மாட்டேன், ஜிபே ஃபோன்பே தான் இப்போ தான் டெக்னாலஜி உலகமாயிடுச்சு. நம்ம அந்த டிஜிட்டல் இந்தியாவில் வாழ்கிறவங்க இல்லை நம்மெல்லாம். அதனால் அந்த டிஜிட்டல் முறையில் மாறின அந்த பண பரிவர்த்தனை அவனுடைய செல்ஃபோனை பிடிங்காச்சுனால இதெல்லாம் நீ தெரிஞ்சுக்கலாம். எவ்வளோ வாங்கினா, யார்கிட்ட வாங்கினா, அந்த அக்கௌண்ட் யாருது, அவனையும் பிடி, அவனையும் குற்றவாளி அந்த வழக்கில் சேரு. அவன் பட்டியல் சாதியாக இருந்தான்னா ஐபிசி சிஆர்பிசி, பட்டியல் சாதி அல்லாத சாதி இந்துவாக இருந்தான்னா எஸ்சி எஸ்டி ஆக்ட், அவனையும் தூக்கு. முறையாக விசாரி, முறையான குற்றவாளிகள் அந்த வழக்கில் சேரு. ஒருவேளை நாங்கள் எல்லாரும் சந்தேகப்படுற மாதிரி இந்த விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவருக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடியவரோ அல்லது தலைவரோ நேரடி உத்தரவு போட்டு தான் இந்த தாக்குதல் நடந்திருக்கு அப்படின்னா, உத்தரவு போட்டவன் எவனாக இருந்தாலும் அவனையும் சட்டப்படி இந்த வழக்கில் சேர்த்து கடுமையான தண்டனைக்கு உள்ளாக்கு. இந்த ஏழை மக்கள், அடித்தட்டு மக்களுடைய கடைசி நம்பிக்கை நீதிமன்றம் தான்.
அந்த நீதிமன்றம் எங்கள் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியினுடைய வழக்கில் சரியாக செயல்படும்னு நாங்கள் நம்புகிறோம். ஒருவேளை அதை பொய்யாக்குற விதமாக நீதிபதியாகிய நீதி அரசர்களாகிய நீங்களும் செயல்பட்டீங்கன்னா சத்தியமாக சொல்கிறோம், இந்த சட்டத்தை பூரா அப்படி ஓங்கி ஒரு கும்பிடு போட்டுட்டு எங்கள் அண்ணன் தன்மானசன் பூவை மூர்த்தி வழியிலையும் நீலப்புலி சாத்தை பாம் பாய்க்கராஜ் வழியிலையும் என்ன அடித்தவனை நானே திருப்பி காலி பண்ணிட்டு அதே சட்டம் இங்கே நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அந்த சட்டத்தின் அடிப்படையிலேயே ஜாமீனை வாங்கிட்டு வெளியே சுதந்திரமாக வாங்க. நான் ஏன் சாகணும்? கொலைகாரனுக்கும் கொள்ளையடிக்கிறவனுக்கும் கற்பழிக்கிறவனுக்கும் இன்னும் பல்வேறு இந்த கஞ்சா, சாராயம், அபினு போன்ற பொருட்களெல்லாம் நல்லா விற்பனை செஞ்சு நல்லா வாழ்கிறவனுக்கெல்லாம் சாதகமாக நிற்கிற இந்த சட்டம் என்ன தற்காத்துக்கிறதுக்கு உதவும்ல? அப்படி உதவலைன்னா நான் உதவுற மாதிரி எனக்கு நானே தகுந்த மாதிரி மாற்றிக்கிருவேன். சட்டம் இடத்துக்கு தகுந்தாற்போல் வளையும் நெளியும் தன்மை கொண்டதுன்னு எங்கள் ஐயா அம்பேத்கரை சொல்லிட்டு தானே போயிருக்காரு. அப்போ என்னையும் என் மக்களையும் என் உடைமைகளையும் எங்களது உயிர்களையும் தற்காத்து கொள்ள நாங்களும் எதை வேண்டுமானாலும் செய்வோம். சட்டத்தை எங்களுக்கு சாதகமாக வளைத்து கொள்வோம். இதை அழுத்தம் திருத்தமாக ஆணித்தரமாக அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களது வழக்கில் விசாரணை அதிகாரிகளாக இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கும் சரி, நீதி அரசர்களுக்கும் சரி தெள்ளத் தெளிவாக கூறிக்கொள்கிறோம். ஆக நான் கேட்குற கேள்வி என்ன, இந்த ஜாகிர் குல்லா ஜாகிர் இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவனுடைய செல்ஃபோன் உரையாடல், அவனுடைய வங்கி ஃபோன்பே ஜிபே போன்ற பண பரிவர்த்தனை ஆவண ஆதாரங்கள், இதெல்லாம் நீங்கள் முறையாக எடுத்துட்டு இவனுங்களை முதல்ல குமாரப்பகாரு ஜாகிர் ரெண்டு பேரையும் எஸ்சி எஸ்டி ஆக்டில் வழக்கு பதிவு பண்ணி சிறைப்படுத்து, இந்த அருந்ததியர் சமுதாயத்தை சேர்ந்த திலீபனை வந்துட்டு ஐபிசிசிஆர்பிஎஸ்சியில் சிறைப்படுத்து உண்மை என்னன்றதை விரிவான விசாரணை செய்யணும். அந்த விசாரணையை இந்த மெரினா டி ஃபைவா காவல்துறை அவங்க பண்ணக்கூடாது. சிறப்பு விசாரணை அதிகாரிக்கு நீதிமன்றத்தின் மூலியமாக நாங்கள் உத்தரவு வாங்கிக்கிறோம். ஏன்னா தமிழக காவல்துறை விசாரித்தா நீ பூராமே சரியாக வரமாட்ட, ஏன்னா நீ உள்ளதை சொல்ல மாட்டே, எங்களுக்கு நல்லா தெரியும். அதனால் தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தில் முறையிட்டு நாங்கள் எங்களுக்கான விடிவை தேடிக்கிறோம். தமிழக காவல்துறை தயவு செஞ்சு எங்கள் அண்ணன் வழக்கில் நீ ஒதுங்கி மட்டும் நின்று வேடிக்கைவாரு. தமிழக அரசுக்கும் நாங்கள் பதில் சொல்லிக்கிறோம், காவல்துறை உங்களுக்கும் நாங்கள் பதில் சொல்லிக்கிறோம். எங்கள் அண்ணனை மட்டும் இல்லை, யாரெல்லாம் இங்கே நியாயமாக கேள்வி கேட்குறாங்களோ, இந்த மக்களுக்காக சமூக செயல்பாட்டாளராக சிறப்பாக செயல்படுறாங்களோ அவங்களையெல்லாம் ஒன்று கொல்றியான், இல்லை அவங்க மேலேயெல்லாம் ஏதாவது ஒரு பொய் வழக்கை பதிவு பண்ணி எங்களை பாடாப்படுத்துகிறாங்க, இல்லை அவங்கள பூரா நாங்களே பார்த்துக்கிறோம். இது என்னுடைய முடிவு மட்டுமல்ல, என் சமூக வெளிகள் மனித உரிமைக்கான நிறுவனத்தின் முடிவு என்பதை அழுத்தம் திருத்தமாக இந்த காணொளி வாயிலாக கூறிக்கொண்டு, அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் குற்றமற்றவர், தன்னை தற்காத்து கொள்வதற்காக மட்டுமே திருப்பி அடித்தார் என்பதையும் கூறிக்கொண்டு, அவர் மீது போட்ட பொய் வழக்கினை ரத்து செய்வதோடு முறையாக இந்த வழக்கினை விசாரித்து எவரெல்லாம் சம்பந்தப்பட்டவர்களோ அவர்களையெல்லாம் முறையாக இந்த வழக்கில் குற்றவாளிகளாக சேர்த்து நீதியை உறுதி செய்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை இந்த நீதிமன்றம் வெளியிடும் என்ற நம்பிக்கையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.